2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 11 19ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவினுடைய தலைமையில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி இடம்பெற்றிருப்பது மிகவும் மகிழ்ச்சிகரமானது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒன்றும் ஒரு புதிய கூட்டணி அல்ல. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவினுடைய தலைமையில் அமையப்பெற்ற கூட்டணியில் தான் புதிய தமிழகம் கட்சி இடம்பெற்றது. எனவே அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த தேர்தலிலும் புதிய தமிழகம் கட்சி இடம்பெற்றிருக்கிறது என்பதை நான் இந்த தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மிக முக்கியமான காரணம், இப்பொழுது அகில இந்திய அளவில் அதேபோல தமிழகத்தில் ஆட்சி இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளுக்கும் எதிராக ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய மனநிலை இருக்கிறது. எந்த ஒரு கூட்டணியுமே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த கூட்டணி மக்களுடைய மனோநிலையை சரியாக கணக்கிட்டால் மட்டும்தான் அந்த கூட்டணி வெற்றி பெற முடியும். அந்த வகையில் கோடான கோடி தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை, விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஒரு சுதந்திரமான சுயமரியாதையுடன கூட்டணி என்று அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரன் edappadi palaniswami அவருடைய தலைமையில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி அங்கம் பெற்றிருக்கிறது. தமிழகத்தை தாண்டி உலகெங்கும் இருக்கக்கூடிய கோடான கோடி தமிழ் மக்களுடைய சுயமரியாதையை மீட்டெடுப்பது, அந்த மக்களுக்காக நாடாளுமன்றங்களை குரல் கொடுப்பது, தமிழகத்தினுடைய மாநில உரிமைகளை எந்த விதமான சமரசத்துக்கும் இடமில்லாமல் போராடி பெறுவதுதான் எங்களுடைய கூட்டணியுடைய மிக முக்கியமான நோக்கம். கடந்த 5 ஆண்டு காலம் 2019 40க்கு 38 இடங்களை எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு கட்சி கொடுத்தார்கள். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் எதுவுமே சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே இல்லை. எனவே மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். அஇஅதிமுகவுடைய தலைமையில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணி மக்களுடைய எதிர்பார்ப்பு கூட்டணி. எனவே அதை நாங்கள் நிறைவேற்றுவோம். இந்த கூட்டணி மக்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கூட்டணி.
இரட்டை இலை சின்னம்
இல்லைங்க, அது எங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாரு. புதிய தமிழகம் கட்சி எங்களுக்கு தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் வந்து வழக்கு நேற்று டெல்லி உயர் வழக்கு போட்டோம். எங்களுக்கு தனி சின்னம் கொடுக்க சொல்லிக்கிறாங்க. எனவே நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய சின்னம் தேர்தல் ஆணையம் எது ஒதுக்குகிறதோ அந்த சின்னத்தில் போட்டியிடுவோம்.
டாக்டர், நீங்களே போட்டிடுறீங்களா இந்த வாட்டி?
நீங்க கண்டெஸ்ட் பண்றீங்களா சார்?
அது எங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகளோடு உயர்மட்ட குழு உறுப்பினர்களோடு கலந்தாலோசித்து எப்பொழுதுமே வந்து இது முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை எனக்கு கொடுத்தார்கள். அந்த முடிவெடுத்துட்டோம். யார் போட்டியிடுங்கிறது கட்சியினுடைய அந்தும் கட்சியினுடைய நிர்வாகிகளோடு கலந்தாலோசித்து முடிவெடுக்கப்படும்.
டாக்டர், மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக
உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு? தென்காசி தொகுதியில உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு சார்?
அதெல்லாம் வந்து இன்னும் நாள் இருக்குதுங்க. இன்னும் கூட்டணி எப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு மகத்தான கூட்டணி, ஒரு போல்டு மேன், அயன் மேன், ஒரு இரும்பு மனிதர் edappadi palaniswami அவருடைய தலைமையில் இன்னைக்கு அமையப்பட்டிருக்கிறது.
பாஜக தலைமையிலான கூட்டணி எப்படி பாக்குறீங்க?
எப்படிங்க, நான் இங்கே வந்து எங்களை பற்றி தான் பேச முடியும்.
பாஜக தலைமையிலான கூட்டணி.
நாங்கள் வந்து மக்களுக்காக இந்த கூட்டணியில் இருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய ஒரு கூட்டணியை உருவாக்கிக்கிறோம். இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, இந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய கூட்டணி.
டாக்டர், மத்திய மாநில அரசுகள் மீது மக்களுடைய எதிர்ப்பு மனநிலை இருக்குன்னு சொல்றீங்க. 2 மாசத்துக்கு முன்னாடி அண்ணாமலை கூட நீங்க பயணம் போகிறதுல தெரியலையா? மத்திய அரசு மீது மக்களுக்கு எதிரான மனநிலை இருக்குன்னு.
அது நான் தனியாக இன்று வந்து அது நிறைய நாள் பேசுறதுக்கு இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. நீங்கள் 19, இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அதில் எல்லாம் அந்த கூட்டத்தில் வாங்க.
அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் தற்போது கையெழுத்தாகி இருக்கிறது. அந்த வகையில் புரட்சி தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதியை ஒதுக்கீடு செய்து கழக பொதுச் செயலாளர் தற்போது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், தற்போது கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தாகி வருகிறது. இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யலாம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து இரண்டு தலைவர்களும் போட்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியோடு புதிய தமிழகம் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இரும்பு மனிதராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருப்பதாகவும், தமிழக மக்கள் நலன் கருதி அமைக்கப்பட்டிருக்கிற மாபெரும் வெற்றி கூட்டணி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி என்று அவர் புகழாரம் சூட்டியிருக்கிறார். மக்களுக்காகவே உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, மக்களுக்காகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் இயக்கம், கோடான கோடி மக்களை கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய இயக்கம் என அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி புதிய தமிழகம் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதிமுகவினுடைய தலைமை அலுவலகமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையிலே நடைபெற்ற அந்த ஒப்பந்தத்தில் இரண்டு தலைவர்களும் கையெழுத்திட்டு தென்காசி தொகுதியிலே புதிய தமிழகம் கட்சி போட்டியிடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.